வணக்கம், வைஷ்ணவி ஆயில்ஸ்லேருந்து. இங்கே காமிங்க கருப்பட்டி பாருங்கங்க. ஐயோ சூப்பர் கருப்பட்டிங்க. அப்படி இங்கே பாருங்க, நீங்கள் அதை மாவாக இருக்கும். அதாவது சீனி கருப்பட்டினா உங்களுக்கு உடச்சிட்டு இந்த லைட் வெளிச்சத்துலையோ இல்லையோ வச்சு பார்க்குறப்போ ஷைனிங்காக அப்படியே அடிச்சுட்டே இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வாயில் போட்டு சாப்பிட்றப்போ நர நரன்னு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சீனி கருப்பட்டி, சரிங்களா? நம்ம கருப்பட்டியை பாருங்கள், இப்படி சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், மாவாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி கரையும். இங்கே பாருங்கள், அப்படி கரையுது, பஞ்சு போல் கரையுது. என்ன டேஸ்ட்டு! நம்ம வாங்குகிற கருப்பட்டிங்கிறத சொல்லலை, நம்மகிட்ட ரெகுலராக வாங்குகிற கஸ்டமர்ஸுக்கு தெரியும் எப்படி நம்ம கருப்பட்டி எப்படின்ட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு 20 கிலோ பெட்டி, ஒரு 2 பெட்டி வந்திருக்கு. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது குறைஞ்சது ஒரு 10 நாளில் காலி ஆயிரும். வேணுங்கிறவங்க, ஒரிஜினல் கருப்பட்டி வேணுங்கிறவங்க மட்டும் கால் மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ரேட்டு கேட்காதீங்க. இந்த ரேட்டு 500 ரூவா, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த பெட்டி முடிகிற வரைக்கும் தான். ஏன்னா ரேட் ஏறிட்டு இருக்கனால அடுத்த பெட்டி வந்துச்சுன்னா ரேட்டு கூடுமோ குறையுமோ தெரியாது. அது அடுத்த பெட்டி வரப்போ தான் தெரியும். ஸோ இதோட ரேட்டு 500 ரூவா வித் ஃப்ரீ ஷிப்பிங்.